அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பரக்கத்து, ரஹ்மத்து, அவனது பாதுகாப்பான வாழ்க்கை அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஒரு கண்ணியமான ஒரு புனிதமான வியாழக்கிழமை வெள்ளி இரவிலே நாமெல்லாம் அஷேக் மொஹியத்தி அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸ் அல்லா சிரஹுல் அசீஸ் அவங்களுடைய இரண்டாவது வாரமாகிய மொய்தீன் ஷேக் தின விழா சிறப்பான நாள் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஒன்பதாவது நாளாக இருக்கிறது. ரபியுல் ஆஹிர், ரபியுல் சானி, வெள்ளிக்கிழமை பத்தாவது நாள், பதினொன்றாவது நாளில் மொய்தீன் ஷேக் தின விழாவாக இருக்கிறனால அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைநேசர்களை போன்று உள்ள வாழ்க்கை வாழ்ந்து சுவர்க்கத்திலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ருல் அம்பியா இபாதத்துன் திக்ரு சாலிஹூன கஃபாரத்துல் துனூப் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உன கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம், அவனது பாதுகாப்பு, அவனது ரஹ்மத்து நம் அனைவர் மீது அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. புனிதமான ஒரு ரபியு சானியிலே இரண்டாவது வாரமாகிய சிறப்பான ஒரு வியாழக்கிழமை வெள்ளி இரவிலே நம்மெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு அழகான ஒரு தினத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஓரிரு நாளில் மொய்தீன் ஷேக் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சரஹுல் அசீஸ் அவர்களுடைய விழாவாக, அவங்களுடைய இறந்த நாளுடைய விழாவாக நாம் எல்லாம் கொண்டாட உலக முஸ்லீம்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாள் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அலா இன் அவுலியா அல்லா லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன் என்று குர்ஆனில் நம்ம அடிக்கடி ஓதக்கூடிய ஆயத்து. அவுலியாக்கள் சொன்னால், இறைநேசர்கள்னு சொன்னால் எந்த கவலையும் படமாட்டாங்க, எந்த பயம் படமாட்டாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய வரலாறு இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், வருஷம் வருஷம் பார்க்கணும்னு சொன்னால் அது மாதிரி நம்மெல்லாம் வாழ்வதற்குண்டான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ரபியுல் அவ்வல்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை அறிந்து வாழ்வதற்குண்டான அல்லாஹ் நம்மளை அதை வருஷம் வருஷம் அதை பார்த்து நம்ம படிப்பினை தர்றான். படிப்பதற்காக வேண்டி வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு நடங்க என்று சொல்லி தர்றான். ரெண்டாவது மாதம் ரபியு சானி என்று சொன்னால் மொய்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அதை பார்த்து நீங்கள் வாழுங்க என்று கற்றுத்தரக்கூடிய விதத்திலே தான் நம்ம வருஷம் வருஷம் அவங்களுடைய மீலாது விழாக்கள், ராத்திப்பு, மௌலூது, குத்துபியத்து எல்லாம் விழாக்களை கொண்டாடி உலக முஸ்லீம்கள் அதை எதிர் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாள் நம்ம இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி எல்லா பள்ளிவாசலையும் அழகான முறையில் அந்த நாளில் எல்லோரும் உணவுகளை கொடுத்து எல்லா மக்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி சிறப்பான முறையில் இந்த வருடமும் கொண்டாடக்கூடிய சிறப்பை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, திக்ருல் அம்பியாயி இபாதா, நபிமார்களை பற்றி பேசுவது இபாதத்தாமா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு படிப்பது, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வரலாறு படிப்பது, இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அறிவதெல்லாம் இபாதத்து. நம்ம அவங்கள பற்றி கேட்பா பேசுறது கேட்பது ஒரு இபாதத்து. தொழுகக்கூடிய நன்மை அது நமக்கு கிடைக்கிது அவங்கள பற்றி பேசினாலே. அது மாதிரி திக்ரு சாலிஹூன கஃபாரத்து துனூபு, சாலிஹீங்கள் வலிமார்கள் இறைநேசரை பற்றி நம்ம பேசுகின்ற பொழுது நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று உயிருக்கும் மேலான கண்மணி பொன்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஹதீஸ். அப்போ அவங்கள பற்றி நாம் எல்லாம் அவுலியா பெருமக்களுடைய மாதத்தில் இருக்கிறோம். அழகான முறையிலே அவங்களுடைய வஃபாத்தான நாள் தான் வரக்கூடிய சனிக்கிழமை நாள், பதினொன்றாவது நாள் அவங்க வஃபாத்து. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த அவுலியா பெருமக்களை நேசிக்கக்கூடியவங்களாக, அவங்கள ராத்தி ஓதக்கூடியவங்களாக, அவங்க மேலே மௌலூது ஓதக்கூடியவங்களாக, அவங்களுடைய வரலாறு அறியக்கூடியவங்களாக, அதே மாதிரி நம்மளும் வாழணும் என்று இறைவனிடத்திலே துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அல் மரு மாமன் அஹப் அஹப்ப, யார் யாரை நேசிக்கின்றாரோ அவர்களும் நாளை மறுமையிலே அல்லாஹ் எழுப்பப்படுவார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. வலிமார்கள், இறைநேச நபிமார்கள் அவங்களுடைய சரிதைகள்லாம் படித்து அவங்கள மாதிரி பிரியம் வச்சு நம்ம அவங்கள பற்றி நம்ம புகழ்ந்து புகழ்ந்து நம்ம அவங்கள மாதிரி வாழக்கூடிய சந்தை உருவாக்கணும்னு சொன்னால் அவங்களோட நாளை சொர்க்கத்தை நம்ம எல்லாம் ஒன்று சேரலாம். இல்லை இந்த உலகத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய மனுஷரை பார்த்து வாழ்ந்தோம்னு சொன்னால் எங்கே போவோம்? அல்லாஹ் நவுது பில்லா பாதுகாப்பு செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளை எதிர்பார்த்து நம்மெல்லாம் இருக்கிறோம். மொய்தீன் ஷேக்குடைய தின விழா வருது. அப்போ மொய்தீன் ஷேக்குன்னு சொன்னால் அவங்க யார், அவங்களுடைய பயாடோட்டா என்ன நம்ம பார்க்குறோம். மொய்தீன் ஷேக்குன்னு சொல்கிறாங்க, ஜீலானி சொல்கிறாங்க, அப்துல் காதர்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார், இதை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்குறோம். மொய்தீன் ஷேக் அவங்களுடைய பேர் அவங்களுடைய பேர் வந்து அப்துல் காதர். அவங்களுடைய பேர் அப்துல் காதர். அவங்க வந்து ஈரான் ஈரானில் ஜெயிலானி என்று சொல்லக்கூடிய ஊரில் பிறந்தாங்க. அதனால ஜெயிலானி ஜெயிலானி என்று சொல்லக்கூடிய அப்துல் காதர் ஜீலானின்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை பேரை வச்சு ஊரை பேர் வச்சு சொல்லக்கூடிய வழக்கம். இந்த பேரை சொல்லி நம்ம என்ன சொல்லுவோம், பேரை சொல்லி சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி அப்துல் காதர் பேர் அவங்க அந்த ஊர் ஈரான்னு சொல்லக்கூடிய அந்த நாளில் ஜெயிலானின்னு சொல்லக்கூடிய ஊர் ஊரில் பிறந்தனால வளர்ந்தனால ஜெயிலானி அப்துல் காதர் ஜெயிலானின்னு சொல்லுவாங்க. அவங்க ஹிஜ்ரி நானூற்றி எழுபது எழுபதாவது வருஷத்தில் அவங்க பிறந்திருக்காங்க பிறந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய அத்தா பேர் அபூ சாலிஹ் அபூ சாலிஹ் அபூ சாலிஹ் மூசா என்று சொல்லக்கூடிய இறைநேசர்.
சாலிகான சந்ததிகளுக்கு பிறந்த மகன்தான் அபு அப்துல் காதர் ஜெயிலானி. அவங்களுடைய அம்மாவுடைய பேர் உம்முல் ஹைர் ஃபாத்திமா. உம்முல் ஹைர் ஃபாத்திமா. அவங்க வந்து பதினெட்டு வருஷ காலம் அங்கே ஜெயிலானி நா ஊர்லேயே பிறந்து வாழ்ந்தாங்க. மாடுகளை மேய்ச்சாங்க, அவங்க படித்தாங்க. சின்ன வயசுலேயே அவங்க என்ன செய்ய குர்ஆன்லாம் முடிச்சுட்டாங்க. ஏழு வயசுலேயே குர்ஆன் முடிச்சுட்டாங்க. ஏன்னு சொன்னால் தாய் அவ்வளோ பேணுதலான முறையிலே அபூ சாலிஹி உம்மு ஹைர் ஃபாத்திமாங்கக்கூடிய அவங்க தாய் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய பரம்பரையில் வந்தவங்க தான் இவங்க அபூ சாலிஹி என்பவரும் உம்மு ஹைர் என்பவரும் ஹசன் ஹுசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய சந்ததி வந்தவங்க. எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்ததிகள் நேராக போனோம்னு சொன்னால் அப்துல்லா அப்துல் முத்தலிபு என்று நம்ம அவங்க பரம்பரை போனால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அடைவாங்க. கீழே பார்த்தோன்னு சொன்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஹசன் ஹுசன் ரலியல்லாஹு தஆலா அந்த அவங்க பார்த்தோன்னு சொன்னால் கீழே வந்து அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சரகுல் அபு அபு மூசா அபு சாலிஹி மூசா அவங்கள்ட்ட வருவாங்க. உம்மு ஹைர் ஃபாத்திமா அந்த குடும்பத்து பக்கம் வருவாங்க. அந்த குடும்பத்தில் வந்து பிறந்தனால தான் அவ்வளோ அவங்களுக்கு மகிமை, அந்த தக்குவா ஹலாலு. அவங்க பெற்றோருடைய அவங்க பெற்றோருடைய வாழ்க்கையை நம்மெல்லாம் பல தடவை கேள்விப்பட்டிருக்கோம். அபூ சாலி என்பவர் தஜ்லா நதி ஓரம் கூடிய வரும்போது ஒரு ஆப்பிள் பழம் பார்த்த உடனே அவங்க பசியில் சாப்பிட்ருவாங்க, பழத்தை சாப்பிட்ருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹலாலான தக்குவாவான பேணுதலான வாழ்க்கை பாருங்கள். அவங்களுடைய அபூ சாலிஹி அபூ சாலிஹி மூசா அவங்களுடைய த பேணுதலும் தக்குவாவும் உம்மு ஹைர் ஃபாத்திமா அவங்களுடைய தக்குவாவும் எந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய பெற்றோர்கள் வாழ்ந்தாங்க என்ற ஒரு சிறிய ஒரு சிறிய ஒரு விளக்கம் நம்ம எல்லாம் அறிஞ்சிருக்கோம். நான் இந்த வந்து வாழ்க்கையினால் சொல்லும் போது நம்ம தக்குவாவான வாழ்க்கை நம்ம கிடைக்கணும். அதுதான் நமக்கு அது நம்ம ஒரு ஹைலைட் செய்தி. அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சிரகுல் அசி அவங்களுடைய தினம் வருது, அவங்கள பார்க்கணும்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையுமா நம்ம எடுத்துக்கொள்ளணும். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அந்த மாதிரி நம்மளும் வாழணும். அதுதான் நோக்கம், அதுதான் ஹைலைட் செய்தி. அப்போ அவங்க பெற்றோர்கள் அவ்வளோ ஹரார் ஹலாம் பேணி நடந்தாங்க ரெண்டு பேருமே. அந்த அந்த சம்பவம் சுருக்கமாக நம்ம பார்ப்போம், பெரிய சம்பவம் சுருக்கமாக பார்ப்போம். தஜ்லா நதி கரையோரம் வாழ்கின்ற அந்த ஆப்பிள் பழத்தை சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு வந்து இது ஹலால் ஹராம் ஆகுமோ, அவங்க பேணுதலான முறையான வாழ்ந்தவங்க எதுவும் ஹரா ஹராமாக சாப்பிட மாட்டாங்க. இது எப்படி ஹராமாகி போய் நமக்கு நரகத்துக்கு போயிடுவோமோ என்று பயந்து நேரடியாக தோட்டத்துக்கு உரிமையாளர் இடத்துல போகிறாங்க. அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, இல்லை அங்கெல்லாம் மன்னிக்க மாட்டோம். அவர் ஆச்சரியமாக பார்க்குறாரு தோட்டத்துக்கார், தோட்டத்து முதலாளி ஆச்சரியம் பார்க்குறாரு. இது என்ன இந்த காலத்தில் இப்படி ஒரு ஆச்சரியமான மனிதரா, இவரை விடக்கூடாது, நம்மளும் ஒரு தோட்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆள் தேடிட்டு இருக்கோமே என்பதற்கான பயன்படுத்துமேன்னு சொல்லிக்க வேண்டி அவரை விடலை. நீங்கள் ஹலாலு உங்களுக்கு ஆனமா, நீங்கள் பத்து வருஷம் என்னுடைய தோட்டத்தில் ப வேலை செய்தாகணும், அப்போ தான் நாங்கள் வந்து உனக்கு நாங்கள் வந்து ஹலால் ஆக்குவோம், பொருந்தி கொள்வோம்னு சொன்ன உடனே எனக்கு அதே போதும், எனக்கு வந்து வேறு வேறு வேற எல்லாம் தேவையில்லை, எனக்கு ஹலால் ஆகணும், அதில் நீங்கள் என்ன தண்டனை செஞ்சு கொடுத்தாலும் பரவாயில்லை.
இந்த உடம்பு ஹ நரகத்துக்கு போகக்கூடாது, நான் சாப்பிட்ட அந்த கனி ஹலாலாக ஆகணும். பத்து வருஷமாக பார்க்குறேன், பணி பார்க்குறாங்க, பத்து வருஷம் ஆகுது. ஆனோடனே மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன்னு கேட்குறாங்க. அந்த அபூ சாலிஹி மூசா அவங்க அவங்களுடைய அந்த பேணுதலும் தக்குவாவும் அவங்களுடைய வாழ்க்கையும் பார்த்து முதலாளிக்கு ஆச்சரியமாகி தன்னுடைய மகளையும் மேரேஜ் பண்ணி கொடுத்தரலான்னு உள்ள ஆர்வத்தில் கேட்குறாங்க. என்னுடைய மகள் இருக்கிறாங்க, அந்த மகள் கண்ணு தெரியாது. யாரை சொல்கிறாரு? உம்மு ஹைர் ஃபாத்திமா அவங்கள சொல்கிறாங்க. அவங்க மகளுக்கு கண்ணு தெரியாது, காது தெரியாது, காது இல்லை, கை கால் இல்லை, ஊனம். அவங்க நீங்கள் மேரேஜ் பண்ணாதான் உங்களுக்கு நான் வந்து ஹலாலாக்கி தருவேன் என்று மறுபடியும் ஒரு இது வைக்கிறார், பாயிண்ட் வைக்கிறார் ஹலாலாவதற்கு. கேட்டு சொன்ன உடனே அந்த முதலாளி சொன்ன உடனே அபூ சாலிஹி மூசா என்பவர் எனக்கு எப்படியாவது நீங்கள் வந்து ஹலாலாக்குனா போதும். அவங்களுடைய வாழ்க்கை பாருங்கள், நம்ம வந்து வாழ்க்கையும் அவங்க வாழ்க்கையும் அவங்களுடைய தக்குவான வாழ்க்கை பாருங்கள். இதுதான் படிக்க வேண்டிய விஷயம். ஹைட் ஹைட் லைக் செய்தி இதுதான். அவங்க என்னதான் சிரமந்தாலும், என்னதான் ஒரு வாழ்க்கையில் கஷ்டமான ஒரு சூழ்நிலை தண்டனையானாலும், எவ்வளோ பெரிய தண்டனை, உயிரே போனாலும் அது வந்து பொருந்திக்கணும் வாழ்க்கை. அந்த பழம் எங்களுக்கு ஹலாலான. சரி, நான் திருமணம் முடிச்சுக்கிறேன். அப்படி திருமணம் முடிக்க கொடுக்கப்படுது. பார்த்தா அவங்க நல்ல அழகான மங்கை, நல்லா கண்ணு தெரியுது, நல்லா பேசுகிறாங்க, நல்ல நல்ல ஹூர்லின் மாதிரி நல்ல அழகான ஹலாலான பெண்மணி பார்த்த உடனே ஆச்சரியமாக வெளியே ஓடி வந்துடுறாங்க. இரவு ஃபஸ்ட் நைட்டில் வந்த உடனே தன்னுடைய முதலாளி மாமனாரத்தில் கேட்குறாங்க, இது என்ன நல்லா கண்ணு தெரியுது, கா காது கேட்குது, அழகானவங்களாக இருக்கிறாங்க, கைகாலெல்லாம் ஊனம் சொன்னீங்களே, நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு அபு மொய்தீன் ஷேக்குடைய தந்தை அபு சாலிஹி மூசா கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த மா மாமனார் சொல்லுவார், அவங்க வந்து எந்த ஹராமையும் பார்க்கறதுட்டு அவங்க குருடாக இருந்தாங்க. எந்த ஹராமும் அவங்க பார்ப்பதில் குருடாக இருந்தாங்க. ஹராமுக்கு அவங்களுக்கு தெரியாது, கண் குருடு. ஹராம் பார்ப்பதில், அந்நிய ஆண்களை பார்ப்பதில் அவங்க கண்ணு குருடு. கெட்ட கெட்ட ஹரா ஹராமான செய்தியில கேட்கறதுல காது குருடு, காது கேள்வி கேட்காது. கெட்ட செயல் பக்கம் போவதில் கை அவங்களுக்கு வந்து செயல்படாது, கால் நடக்காது. இதுதான் அவங்க வந்து ஊனமுற்றோர் சொன்னது காரணம். அப்படியா, இவங்க அந்த அளவுக்கு எல்லாமே ஹலால் பியூராக நல்லா தக்குவான முறையில் வாழ்ந்த மங்கை தான் இந்த மங்கை அப்படின்னு சொல்லி அவங்க திருமணம் ஆகுது. அவங்களுக்கு பிறந்த அவங்க எப்படி இருப்பாங்க, அவரும் தக்குவான ஆள், இவங்களும் தக்குவான பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் வந்தவங்க தான் இவங்களுடைய பெற்றோர். அப்படிப்பட்ட பெற்றோருக்கு உருவான மகன்தான் அப்துல் காதிர் ஜெயிலானி கதசல்லா சரஹுல் அசீ. அந்த ஷேக் ஜெயிலானி தின விழா பதினோராம் நாள் சனிக்கிழமை அன்று வருது. அப்போ அந்த வரக்கூடிய நேரத்தில் நம்மெல்லாம் அவங்களுக்காக வேண்டி நம்ம ராத்தி போதுவது, மௌலோதுவது, விழாக்களை கொண்டாடுவது, உணவு உணவு உலக உணவுகளை மக்களுக்கு அளிப்பது. ஏன்னு சொன்னால் அவங்க அதிகமான உணவுகளை என்னிடத்துல உலக அளவில் எனக்கு பொருளாதாரம் இருந்தாலும் அப்படியே ஏழை எளியோருக்கு நான் உணவாக நான் அள்ளி கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய மகான் கௌசுல் அப்துல் காதிர் ஜிலானி கதசல்லா சரஹுல் அசீ.
அவங்களுடைய தக்குவா, ஹலால் ஹராம், அவங்களுடைய அந்த பேணுதல் எந்த அளவுக்கு பேணுதல்னு சொன்னால், அவங்களுடைய தக்குவான்னு சொன்னால் அதிகமாக திக்ருகளே மூழ்கி கொண்டிருப்பாங்க. அவங்க வருஷம் ஐம்பது வருஷம் வரையும் இல்முகளை படித்தாங்க. இல்முகளை படித்து அந்த பக்தாதிலேயே மக்களுக்கு தீனுடைய வேலையை செஞ்சாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய ஹைலைட் அவங்களுடைய திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ். நம்ம ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய திக்ரு அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில் வரக்கூடியவங்க அந்த நிலைமை வரும்போது ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அப்படிப்பட்ட திக்ரெல்லாம் அவங்க அழகான முறையில் சொல்லுவாங்க. அவங்களுடைய மனம் பக்குவம் எப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு எல்லாமே வசப்படுத்தி வசப்படுத்தி கொடுத்தான். அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே தீனாக இருந்தது. அல்லாஹ் அப்படியே துனியாவை கொண்டு கொட்டுனா எந்த அளவுக்குன்னு சொன்னால் கப்பலில் சரக்குகளை அவங்க அனுப்பக்கூடிய வியாபாரியாக இருந்தாங்க. ஹவுசுல் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லா சொல் தரிசு ஓதி கொடுத்துட்ருக்காங்க. மக்களுக்கெல்லாம் ஓதி கொடுத்து கொடுக்கணும். அந்த பக்தாதில் ஓதி கொண்டு கொடுத்து ஓதி கிளாஸு கொடுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு ஒரு சகோதரர், அதாவது ஒரு மாணவர் வந்து சொல்கிறார், ஹவுசுலா அவங்களே உங்களுடைய கப்பல் மூழ்கி விட்டது, கடல்லே மூழ்கி விட்டது, உங்களுடைய சரக்கு கப்பல் கப்பல் க கடல்லே மூழ்கி விட்டது எஜமானே என்று சொல்லுகின்ற பொழுது, உஸ்தாதே சொல்லுகின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகின்றார், பாடத்தை நடத்துகின்றார். சரக்கு கப்பல் கடல்லே மூழ்கிது, எந்த ஒரு இதுவும் கவலையும் படாமல் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பாடத்தை நடத்துகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் மாணவர் வர்றார், உஸ்தாத் அவங்களே அந்த கப்பல் மூழ்கிய கப்பல் நம்மளது இல்லை, வேற ஒருத்தரது, அல்ஹம்துலில்லாஹ் பாடத்தை நடத்துகிறார். எல்லாருக்கும் ஆச்சரியம். உஸ்தாத் அவங்களே உங்களுடைய சரக்கு கப்பல் மூ மூழ்கப்பட்டது என்று சொன்னபோதும் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, உங்களுக்கு கப்பல் மூழ்கலை, அது கப்பல் உங்கள் சரக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க. என்ன ஒரு அற்புதம், ஆச்சரியம், அது ஒரு விடை சொல்லுங்களேன்னு சொன்னபோது அவங்க சொல்லுவாங்க, அவுது கௌசுல் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லா சிறகுல சொல்லுவாங்க, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா எதை அவன் நினை எதை அவன் நினைத்தாலோ அது நடக்கும். அல்லாஹுடைய நாட்டம் எதுவோ அது நடக்கும். நம்மகிட்ட எதுவும் இல்லை. ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர். அல்லாஹுடைய பொறுப்பு, அல்லாஹ் எதை நாடுறானோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்தி வைப்பான். அந்த மனம்தான் அவங்களுடைய மனம், அவங்களுடைய பாடம் நமக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கிறது. உலகத்தில் என்னதான் நம்முடைய நஷ்டங்கள் வந்தாலும் கவலைகள் வந்தாலும் அலா இன் அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவங்க வந்து எந்த கவலையும் பட மாட்டாங்க, எந்த கஷ்டம், எந்த க எந்த பயம் பட மாட்டாங்க. எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம். எது நஷ்டமானாலும், வேலையில்லை என்று சொன்னாலும், உணவில்லை என்று சொன்னாலும், ஒருத்தர் நம்மளை பற்றி பேசி நம்ம மனசை கவலைப்படுத்தினாலும் எல்லாமே அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவுடைய நாட்டம் தான். அதில் எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அவங்களுடைய பாடம் ஹைலைட் செய்தி அதுதான்.
இபாதத் செய்கிறாங்க, இபாதத் செய்கிறாங்க. ஹவுசுல்லா அப்துல் காதர் ஜிலானி கதஸ் அல்லா சிரகுல் அசீம் சைத்தான் அவங்கள வழி எடுக்கிறான். குளிப்பு கடமையாக்கின்றான் சைத்தான். குளிர் நேரம், குளிர் அடிக்கக்கூடிய நேரம், அவங்களுக்கு குளிப்பு கடமையாயிருது. வேகமாக இருந்து குளிக்கிறாங்க, மறுபடியும் குளிப்பு கடை கடமையாயிருது. இப்படின்னு ஹதீஸ் கித்தாபிலே பதிவிடுகின்றார்கள். நாற்பது தடவை குளிர் நேரத்திலே எழுச்சி குளு குளிப்பு கடமையானது, குளிச்சு குளிச்சு தஹஜ்ஜுத் தொழுதாங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம கித்தாபிலே நம்ம குறிப்பிடுகின்றார்கள். அந்த அளவுக்கு அவங்களுடைய இபாதத்திலேயும் வணக்கத்திலேயும் தக்குவாவிலேயும் தீனுடைய வேலை செய்வதிலேயும் அப்படியே மூழ்கினார்கள். உலகத்திலே மிகப்பெரிய அவுலியாவாக, உலக நேசர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அவுலியாவாக அல்லாஹ் திகழ்த்தி காட்டினான். இதுதான் நம்ம வழங்க வேண்டிய அவங்களுடைய பாடம். அவங்களுடைய மாதம் ரபியுல் அவ்வல், ரபியுல் சானி, கௌசுல்லா அப்துல் காதர் ஜிலானி கதஸ் அல்லா சிரகுல் அசீமுடைய மீ ஷேக்கு தின விழா வருகிறது, சனிக்கிழமை வருகிறது. நம்ம வழங்கக்கூடிய விஷயம் இது. அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்தாங்க, தக்வாவான முறையில் வாழ்ந்தாங்க, இபாதத் செஞ்சாங்க, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடினாங்க, அல்லாஹுடைய வாழ்க்கையை பொருந்தி கொண்டாங்க. அல்லாஹ் அப்படியே அவங்களுடைய வாழ்க்கையை பொருந்தி கொண்டு மிகப்பெரிய இறைநேசருக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வழங்கினான். இது மிகப்பெரிய பாடம் நமக்கு. அவங்களுடைய விழா வருகிறது, மொய்தீன் ஷேக்குடைய வாழ் மாதமாக இருக்கிறோம். நாம் என்ன செய்யணும்? நாமளும் அவங்கள மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு வேண்டி அர்ப்பணிச்சிடும். ஒன்றும் இல்லை, ஐவர் கரெக்டான கரெக்டான முறையை தொழுது குர்ஆனை ஓதி பிறருக்கு நல்லதை செஞ்சு அவங்கள மாதிரி அடுத்தவங்களை பற்றி பேசாமல், புறம் பேசாமல், பொய் பேசாமல், பித்ராட்டம் பண்ணாமல் அழகான முறையிலே, தக்குவாவான முறையிலே, ஹலாலான முறையிலே வாழுகின்ற பொழுது அவங்கள மாதிரி உண்டான இம்மை மறுமை வெற்றி பெறலாம் என்பதனுடைய வாழ்க்கை தான் மொஹிதீன் ஷேக் தின விழாவிலே படிக்கக்கூடிய பாடம். இன்னும் அடுத்தடுத்த இன்ஷா அல்லாஹ் நம்ம அவங்கள பற்றி பார்க்கவும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மொஹிதீன் ஷேக்கு அவங்களை மாறி உண்டான வாழ்க்கை நமது சந்ததி எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து திக்ருகளை செஞ்சு ஐவேளை தொழுகை விடாமல் தொழுது அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை அல்லாஹ் இம்மை மறுமை வாழ்க்கை நமக்கு தந்து சொர்க்கத்திலே அவர்களுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நாம் எல்லாம் சங்கமிக்க பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.